திருப்பதி சென்று வந்தால் நிச்சயம் திருப்பம் கிடைக்குமா கிடைக்காதா? விஞ்ஞானபூர்வமான ஆதாரத்துடனான பதிவு தான் நம்ம பார்க்க போகிறது. யாரெல்லாம் திருப்பதி சென்றால் அதிக பலன் பெற முடியும், எந்த ராசிக்காரர்களுக்கு நன்மை செய்யும் என்பதை இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். வாருங்கள். தொடர்ந்து பார்ப்பதற்கு முன்னால் Knowledge Lumin YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக இறுதி வரை காணுங்கள். மிகவும் பயனுள்ள தகவல் உங்களுக்காக காத்து கிடக்கு. இந்தியாவின் சந்திரனின் தாக்கம் அதிக அளவில் உள்ள இடம் திருப்பதி ஆகும். சந்திரன் சக்தி மிகுந்த கோயில் என்பதால் மனம் நிம்மதி உண்டாகிறது. திருமலை தரிசனம் மனதுக்கு இனிமையான அனுபவமாகும். ஸ்ரீ ராமானுஜர் எந்திர சக்கரங்கள் பதித்துள்ளதால் அவற்றின் சக்தி கடலளவு என்பர். கந்த புராணத்தில் இந்த ஸ்தலம் பற்றி சொல்லும்போது பாபநாசம் தீர்த்தம் பாவங்களை போக்கும், செய்வினை தோஷம், வறுமை போக்கும் மற்றும் சந்ததி விருத்தி உண்டாக்கும். பிரபஞ்ச சக்தி ஆற்றல் இங்கு சூட்சமாக இயங்குவதால் நமது மூளை பல மடங்கு வேகத்துடன் செயல்படுகிறது. இதனால் தன்னம்பிக்கை பல மடங்கு அதிகரிக்கிறது. வாஸ்துப்படி வடகிழக்கில் அருவி அமைந்து பள்ளமாக உள்ளது. தெற்கே உயரமான மலைகள் உள்ளன. வடக்கு தாழ்ந்து தெற்கு உயர்ந்தால் அந்த இடம் மிகவும் பிரபலம் அடையும். மக்கள் கூட்டம் அலைமோதும். செல்வம் மலை போல் குவியும். உலகிலேயே சந்திரனை முதலில் பார்ப்பவர்கள் ஜப்பானியர்கள்தான். சந்திரன் கதிர்கள் அதிகளவில் ஈர்த்து கொள்வதால் தான் அவர்கள் அறிவாற்றல், நுண்ணறிவு, பொருளாதார வளர்ச்சியுடன் உள்ளார்கள். அதுபோல இந்தியாவில் சந்திரன் தாக்கம் அதிக அளவில் உள்ள இடம் திருப்பதி ஆகும். சந்திரன் சக்தி மிகுந்த கோயில் என்பதால் மனம் நிம்மதி உண்டாகிறது. மூலிகைகள் அதிகம் இருப்பதால் ஆரோக்கியம் உண்டாகிறது. மகான்கள் நிறைந்த பூமி என்பதால் அருளாசியும் நிறைந்து காணப்படுகிறது. வாஸ்துப்படி மிக பல பலமாக இருப்பதால் இத்திருக்கோயில் மிக அதிக சக்தியுடன் உள்ளது. இந்தியாவில் அதிக செல்வம் உள்ள கோயில் திருப்பதி தான். திருப்பதியில் கலிகாலத்திலும் பெருமாள் பக்தர்களுக்கு உதவி செய்வதை பலர் பக்தியுடன் சொல்கிறார்கள். குலதெய்வம் இல்லாதவர்கள் திருப்பதி பெருமாளை தங்கள் குலதெய்வமாக வணங்குகிறார்கள். திருப்பதியில் நாம் நாம் நடந்து நாம் மலை ஏறினால் அக்குபஞ்சர் சிகிச்சையாக உடல் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. அதற்குத்தான் வெறுங்காலில் நடக்க வேண்டும் என்று சொல்கிறோம்.
நிமிர்ந்து மலை ஏறுவதால், தலை நிமிர்ந்து மலை ஏறுவதால் நமது உடலின் மூலாதார சக்கரங்கள் நன்கு சுழலும். சந்திர தசை மற்றும் சந்திர புக்தியால் நடப்பவர்கள், தோல் நோய் உள்ளவர்கள், மன அழுத்தம் மற்றும் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு இத்திருக்கோயில் சிறந்த பரிகார தலமாகும். திங்கட்கிழமை அங்கு சென்று வருவது தங்குவது மிகவும் சிறப்பு. திருப்பதி மலை மீது எவ்வளவு நேரம் இருக்கிறார்களோ அவ்வளவு நன்மையை தரும். அடப்போங்கப்பா, திருப்பதி போனாலே அனைவரும் போட்டு பூட்டு வைப்பார்கள், நான் வரமாட்டேன் என சொல்லும் அன்பர்கள் தான் அதிகம். காரணம் என்ன தெரியுமா உங்களுக்கு? அதேபோல் அங்கு சென்றவுடன் ஜெயிலில் போடுவது போல அனைவரையும் ஒரு அறையில் போட்டு பூட்டி வைப்பதன் நோக்கம் திருப்பதிக்கு வரும் பக்தர்கள் பதினோரு மணி நேரம் மலை மேல் இருக்க வேண்டும் என்பது ஐதீகம். அதை யாரிடமும் சொல்லி புரிய வைக்க முடியாது. ஆகையால் தான் அனைவரையும் போட்டு ஒரு அறையில் பூட்டுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். அந்த அறையில் மௌனமாக இருந்து உங்கள் வேண்டுதலை செய்யலாம். ஆனால் அங்கு யாரும் அதை செய்வதே கிடையாது. அதற்கு மாறாக அங்கு கூச்சலும் குழப்பமாக இருக்கும். இனிமேல் நீங்கள் திருப்பதி சென்று வந்தால் அங்கு நீங்களாவது அமைதியாக இருங்கள். அதிகம் திருமலை திருப்பதி வெங்கடேச பெருமாளை பிடித்து கொள்ளும் லட்சக்கணக்கானவர்கள் தெரியுமா? லக்கணக்காரர்கள் தெரியுமா உங்களுக்கு? மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சிகம், மகரம், மீனம், லக்னம் உடையவர்கள் அனைவரும் அதிகமாக பிடித்து கொள்ள வேண்டும். வருடம் ஒரு முறை மட்டும் செல்லும் லக்னம் காரர்கள் சிம்மம், தனுசு, கும்பம். ஓம் நமோ வெங்கடேசாய நமக. சகல ஐஸ்வர்யங்களுடன் கிட்ட பலன் தரும் ஏழுமலையான் ஸ்லோகம் ஆகும். ஸ்ரீய கந்தாய கல்யாண நிதையே ஸ்ரீத ஏர்தனாம் ஸ்ரீ வேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீ வேங்கடாசலதீனசம் ஸ்ரீ யத்யசித வசிசம் ஸ்ரீத சேதன மந்தாரம் ஸ்ரீனிவாச மகம் பஹே. இதன் பொதுப்பொருள் திருவேங்கடமலையில் வாசம் செய்யும் ஸ்ரீனிவாச பெருமாளை நமஸ்காரம். அனைத்து மங்களங்களையும் அளிப்பவரே, வேண்டும் வரங்களையெல்லாம் வழங்குபவரே, மதிப்பிட முடியாத பெரும் புதையல் போன்றவரே நமஸ்காரம். மகாலட்சுமி வசிக்கும் அழகு மார்புடையவரே, துதிப்போர் அனைவருக்கும் கற்பக விருட்சம் போல நன்மைகள் பொழிபவரே ஸ்ரீனிவாசா நமஸ்காரம். ஸ்ரீ வேங்கட ஸ்ரீனிவாசா உங்கள் திருவடிகளே சரணம் சரணம்.
வியூவர்ஸ், இன்று நாம் பார்த்த பதிவு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். மேலும் இந்த பயனுள்ள தகவல்களை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் தவிர்க்காமல் பகிர்ந்திடுங்கள். இந்த பதிவு சம்பந்தமான ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள். மேலும் இது போன்ற பலவித சுவாரஸ்யமான இன்றைய வாழ்க்கை நடைமுறையில் உள்ள அறிவியல் சார்ந்த பல உண்மை தகவல்களை காண்பதற்கு நாலேஜ் லூமின் அறிவொளியுடன் இணைந்திருங்கள். நாலேஜ் லூமின் அறிவொளியில் பதிவிடக்கூடிய அனைத்து தகவல்களையும் காண்பதற்கு நாலேஜ் லூமின் அறிவொளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.